Place. நான் ஏன் வந்தோன்னு சம்மந்தமே இல்லாம நீங்க சிங்கிளா கமிட்டடாலாம் கேட்டது is because of this. So he is going to be the face of Baylist. And உங்களுக்கு வந்து எந்த மூட்ல வந்து ஒரு ரொமான்டிக் மூட் வேணும், ஒரு ரொமான்டிக் வந்து மியூசிக் அப்படியே கொட்டு கொட்டு கொட்டணும்னு ஆசைப்படுறீங்களோ, Baylist is going to be the place and he is the face of Baylist. Can we hear it for Sai once again, guys? Okay, இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி this is a very special day and உங்க ஃபேன்ஸ்லாம் வந்து நிறைய கேள்விகள்லாம் உங்ககிட்ட கேட்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வந்து என்னதான் இருந்தாலும் இப்போ வந்து ஒரு ஓத் எடுத்துக்கோங்க. நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேற எந்த- எதுவுமே இல்லைன்னு பொய் சொல்லவே கூடாது. ஓகே, ப்ராமிஸ் வாங்கிட்டேன். ஓகேவா? நீங்க பேசுறீங்களா? அப்படியே மைக் கொடுத்துட்டீங்கன்னா அவர் பேசுவாரு. ஏன்னா ஏன் மைக் கொடுத்துட்டா அப்புறம் நான் பேச நிறுத்திடுவேன்.
செக். வணக்கம் மக்களே, how you all? தெரியும். ஸோ I think நம்ம பேர்ல இருக்கிற ஃபேன் கிளப் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயங்கர ஒரு பயங்கர ஹாப்பினஸ் கிடைக்கும். எவ்ரி டைம் ஒரு மெசேஜ் வரும்போது நான் எல்லார்கிட்டயும் டைரக்டா கனெக்ட்ல இருக்கணும்னு நினைப்பேன் most of the time. So நீங்க எல்லாம் உங்களெல்லாம் இப்போ நேர்ல பார்க்கறதுக்கு I'm really happy. And as you all know, நம்மளோட அடுத்த பாட்டோட ஒரு சின்ன ஸ்னீக்கும் இருக்க போகுது இதுல. So I I hope it will be exciting for you all.
ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சிட்டீங்க. But I genuinely want to ask you, see, at some point in life கண்டிப்பா வந்து love from fans must be overwhelming. Literally உங்க சாங்ஸ்க்கெல்லாம் there's been four hundred plus uh, four hundred million plus views, which is not a simple thing. So how does it make you feel in the மாதிரி momentsல?
Really happy. எல்லாம் இவங்க தான் ரீசன் அதுக்கு. அஃப்கோர்ஸ் அது எல்லாமே ஒன்று ஒன்றுத்தையும் அதோட, ஏன்னா ரிப்பீட் வேல்யூன்னு அவங்க கிரியேட் பண்றதே நம்மளோட கோர் இவங்க தான். So really happy.
Okay, so we'll do a quick round of dares. Okay, dares பண்ண வைக்கலாமா எல்லாத்துக்கும்? I love it.
விபரீதமா எதுவும் கேட்டாதீங்கப்பா.
சே சே, என்ன பார்த்தா விபரீதமா அதை கேக்குற மாதிரி இருக்கா?
இல்ல இல்ல, சச்சா சத்தியமா
நான் பாவம், ஆமா தானே? ஓகே, சரி.
ஆமா ஆமாண்ணா.
Okay, first dare is, what is the last fan text that you received? அது வந்து பயங்கர டிராமாட்டிக்கா you gonna read it out for us.
சரி, ஓகே, நான் பார்த்தே படிக்கிறேன்.
இல்ல, மெமரைஸா தெரிஞ்சா கூட நாங்க கேட்டுப்போம், பிரச்சனை இல்ல.
ஆஹ் நாங்க ஒரு குரூப் வச்சிருக்கோம், எங்க ஃபேன் கிளப் குரூப். அதுல வர messages and
It should be very dramatic. It might be a small or simple or very loving message, but dramaticize பண்ணி படிக்க போறீங்க எங்களுக்கு.
இல்ல குரூப்ல வந்து எல்லாருமே பயங்கர ஹைப்டா போட்டிருக்காங்க. கேஸ் அப்டேட் அங்க இங்க இல்லாதவங்க எல்லாமே வந்து லைக் வெளியூர்ல இருக்கிற எல்லாம் வந்து அப்டேட் கேட்டுட்டு இருக்காங்க குரூப்ல. ஸோ அதெல்லாமே ஒண்ணு ஒண்ணா போட்டுட்டு இருக்காங்க இங்க இருக்கிறவங்க. Yeah.
அது இல்ல டேரு. டேர் வந்து ரொம்ப சிம்பிளா தெளிவா சொன்னேன். ஒரு அழகான ஒரே ஒரு மெசேஜ் டிராமாட்டிக்கா எங்களுக்கு படிங்க.
இருக்கிற மெசேஜா?
அன்டையிங் லவ் ப்ரொஃபஸ் பண்ண ஒரு மெசேஜ்.
ஓகே.
செலக்ட் செலக்ட் பண்ணி படிக்கிறீங்களா?
Okay, somebody, I mean Sai Abhyankkar fan girl Pondicherry நினைக்கிறேன். So hello, this your fan girl Sweetie from Pondi. Really happy to see your growth from Kachi Sera and eagerly waiting for your fourth album. I wish and pray you you may get more good opportunities and success in your life. Thank you so much. Love you. Thank you.
Sweetie, wherever you are, this is for you. ஏதோ என்னால முடிஞ்சது நான் பண்ணிட்டேன். இது மாதிரி ஸ்வீட்டி மாதிரி யாராச்சும் இங்க இருக்காங்களா?
சந்தோஷம்.
Is there something you guys want to like tell Sai? Because interact கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பண்ணிட்டு இருக்குமோ, ஸ்ரீன்னு ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஸ்வீட்டா சொன்னாங்க. She is come with her boyfriend. அவங்க பாய் ஃப்ரெண்ட் எதுக்கு வந்தாங்கன்னா ஸ்ரீக்காக வந்தாங்க. ஸ்ரீ யாருக்காக வந்தாங்கன்னா உங்களுக்காக வந்தாங்கன்னாங்க.
சரி,
ஸோ அது மாதிரி யாராச்சும் if you have any sweet messages for Sai, now is the time. I'm just gonna come down.
come on guys, ஃபோன்லயும் போட்டோலயும் தானே பாக்குறீங்க, நேர்ல இருக்கும்.
ஆமா, I, I want to see who the first person is to like, you know, go out there and say
Come on, come on, come on, come on.
hi. சொல்றீங்களே, அங்க ஃப்ரண்ட்ல போக சொல்றீங்களா இல்ல உங்களுக்கு சொல்லணும்னு ஆசையா இருக்கா?
Hello Sai, first doubt என்ன தெரியுமா எனக்கு?
Hi hi hi, சொல்லுங்க.
உங்க பேரை நான் தப்பு தப்பா ப்ரொனவுன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி,
உங்க பேர் எனக்கு ஒரு வாட்டி சொல்லுங்க ப்ராப்பரா.
Sai Abhyankar.
Abhyankar.
Yeah, perfect.
Okay, done.
<laughs>
So yeah, Sai Abhyankar. ஆசை கூட is my favourite.
Thank you so much.
Okay, அது அதுக்காக தான் மேஜரா வந்தேன் நான்.
Thank you. Yeah,
அண்ட் சச் அ யங் ஏஜ்ல you have grown so much and come here.
ரொம்ப நன்றி. Thank you, thank you so much. Thank you so much. Thank you, thank you so much. Thank you. Very sweet of you. Thank you so much.
Thank you. நன்றி.
So ஆசை கூட இங்க எத்தனை பேருக்கு பிடிக்கும்?
எனக்கு.
எல்லா ஓவராலா உங்க எல்லாருக்குமே ஃபோர்த் இன்னும் பிடிக்கும் நம்ம.
Okay, so the next dare is, டேர்ன்னு சொல்லும்போது ஒரு ட்ரூத் கொஸ்டினா போயிடலாம். We all, on behalf of your fans, we ஆல்னு நான் வந்து என்னையும் சேர்த்துக்கிறேன். Are you single or are you committed? எல்லாருக்கும் தெரியணும்னு ஆசைப்படுறாங்க.
சிங்கிள்.
சிங்கிள்.
யா,
சரி, ஓகே. சாய்க்கு வந்து கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க என்ன மாதிரி குவாலிட்டிஸ்லாம் கல்டிவேட் பண்ணா வந்து கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கு?
ஒரு குவாலிட்டியுமே கிடையாது. இதெல்லாம் ரொம்ப நைன்டீன் எயிட்டிஸ்ல இருந்திருக்கும் அதெல்லாம்.
ஒரு குவாலிட்டியும் இல்லையா?
பட் இப்போலாம் ஒண்ணுமே கிடையாது.
Nineteen eighty, ouch, I feel attacked, but okay.
ஐயோ, இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. குவாலிட்டிலாம் ஒண்ணும் கிடையாது.
சரி, okay. What are three things that you would like actually consider for that person to be your girlfriend?
Nature தான் எண்ட் ஆஃப் the டே. எப்படி இருக்காங்க எதுவுமே அதெல்லாம் பெர்ஸ்பெக்டிவே தெரியாது. எப்படி how interactive they are, how you know good they think good for others. So அது
ஒரு நல்ல மனசு வேணும்னு ஃபர்ஸ்ட் பாயிண்டா சொல்லியிருக்காரு. Okay, super. Second?
அவ்வளோதான், அது போகிறோம். அதுவே ஆமாம், அதே அதுவே ஜாஸ்தி.
நல்ல மனசா இருந்தா மட்டும் போதும்.
யா,
சரி, பயங்கர டார்ச்சரஸா இருக்காங்க, என்ன இதுக்கு இது அதுக்கு இது, டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, எப்ப பார்த்தாலும் மியூசிக்லயே இருக்கீங்க, அப்படியெல்லாம் வந்து இரிட்டேட் பண்ணாலும் பரவாயில்ல.
இது வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிற பையன் கிட்ட புரியும் உனக்கு.
எனக்கு இன்னும் அஞ்சு வருஷம் இருக்கு அதுக்கு. So
இன்னும் அஞ்சு வருஷம் இருக்கா? சரி, okay okay let's go back to your lovely songs. It would be great if you can like perform few lines of uh, Sithiraputri for us.
for sure, for sure, for sure. So I want you guys to sing along with me. எல்லாருமே என்ன, come on, what is happening? <laughs> So போலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா? எனர்ஜி எனர்ஜி பத்தவே இல்லை.
ஆமா, எனர்ஜி கைஸ், கம் ஆன்.
ஏங்க ஏங்க கேமரா ஓகே, பட் ஆனால் நம்ம ஆளுங்க எல்லாம் பின்னாடி.
பயங்கரமா எஃபோர்ட் போட்டு நம்ம டீம் தான் பண்ணிருக்காங்க.
Super super, thank you so much.
Maithri பண்ணிருக்காங்களா? இல்ல, டக்குனு கேட்ட மாதிரி இருந்துச்சு. But okay, anyway, so how many of you are excited to know what's up next for him? See, இப்போ நீங்க வந்து ஸ்லைட்டா வந்து லேட்டா ரியாக்ஷன் கொடுத்தாலும் எனக்கு எல்லாம் தெரியும். பாட்டு வந்த அடுத்த நாளே பயங்கரமா உட்காந்து ரீல்ஸ் போட்டு இது எப்போ வைரல் ஆகும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு. But before we go to that, update வந்து கேட்டு நானும் டார்ச்சர் பண்ணலாம்னு இருக்கேன். What's next for Sai when it comes to the film industry?
Update அப்டேட்டாக வருது. சரி, என்ன பண்ண போறேன்னு எல்லாம் வெயிட் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். So I think it's announced. இப்போ வந்தது எல்லாமே, இப்போ அனௌன்ஸ் பண்ணது எல்லாமே பை காட்ஸ் கிரேஸ் ஒன்று ஒன்றா இப்போ வர ஆரம்பிக்கும். Suriya sir's movies teaser that's coming up for his birthday.
எப்படி வந்திருக்கு for all the Suriya sir fans in the house? எப்படி எப்படி வந்துட்டு இருக்கு?
அவரை வந்து எப்படி எப்படிலாம் பார்க்கணும்னு நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணீங்களோ அது எல்லாமே இந்த படத்துல இருக்கும் நம்புறேன்.
ஆஹா கைஸ், ரெடியா?
ஸோ I think சிங்கம்க்கு அப்புறம் கூரையை பிச்சுட்டு போற மாதிரி ஒரு <laughs> படமா இருக்கும் நம்புறேன். ஸோ அந்த அளவு ஒரு high such a film. It's it's a great film. I think I shouldn't tell more about it. படம் சொல்லுவாங்க.
But I can see உங்க ஃபேஸ்ல இருந்தே தெரியுது when you were working on it, you were enjoying it as much as we would probably enjoy it.
Definitely fan ஃபீஸ்டா ஒன்று இருக்கும் அதுல கம்ப்ளீட்டா. அது வந்து almost there are lot of stuff. நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சொல்றேன்.
Okay, Suriya sir சொல்லிட்டீங்க. நெக்ஸ்ட் லிஸ்ட் வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஒண்ணுன்னா அழகா நீங்க சொல்லிடுங்க.
ஆஹ் பிரதீப் ஆஹ் ரங்கநாதன் ப்ரோஸ் ஃபிலிம், அதோட அப்டேட்டும் வருது.
Okay,
So that will also come. அது ஒன்று. அண்ட் நம்ம இண்டி இருக்கு இப்போ, அதுவும் it's a very special track and that's gonna come. அது இருக்கு. அண்ட் அப்படியே ஒன்று ஒன்றா வரும், எல்லாம் அப்டேட்டும் எல்லாம் ஒன்று ஒன்றா வரும் பொறுமையா அதுவே. ஸோ
சரி, ஓகே. இன்னைக்கு உங்களுக்காக வந்த எல்லாருக்குமான ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு விஷயம். It can be anything under the sun. எக்ஸ்க்ளூசிவா எங்களுக்காக ஒரு விஷயம்.
எக்ஸ்க்ளூசிவா என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும்? என்ன என்ன வேணும் உங்களுக்கு?
ஐயோ, எனக்கு கை ஆட்டோமேட்டிக்கா போயிடுச்சு அப்படி சொன்னோன்னே.
சொல்லுங்க.
என்ன என்ன கேட்டாலும் கொடுக்கப்படுமா?
யா
Anything guys, ask him anything. I'm gonna come down.
Yeah
Okay, hi bro. Hi. So I'll come this side.
Hi bro, hi.
Okay.
Okay,
So hi. Uh, so my name is Prathu. I'm here.
yeah, please come, please come.
Yeah, hi bro. So so uh, நான் பேசிக்கலி இந்த லைக் இன்டோ ஆக்டர் தான்.
Hi,
நான் ஐ மீன் ஒரு மூணு படம் பண்ணியிருக்கேன். ஒரு நடிகன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு like from Coimbatore I just came here and running towards it. எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு உங்க ஒர்க் ரொம்ப பிடிக்கும். அஹ் ஒரு யங் எனர்ஜியை நீங்க இவ்வளவு தூரம் பண்றது வந்து நிறைய பேருக்கு இன்ஸ்பைரிங் அண்ட் ஒரு ஒரு அடுத்த லெவல்ல இருக்க ஒரு எந்த ஃபீல்டா இருந்தாலுமே ஒரு சின்ன பையன் அப்படின்லாம் இல்லாம என்ன பொட்டன்ஷியல் இருக்கு அப்படிங்கறத நீங்க ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கீங்க.
thank you,
ஆஹ் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா?
thank you so much,
S, என் சார்பாக இது பண்ணணும்னு நினைச்சேன்.
thank you.
And S, எனக்கு ஒரு சின்ன டவுட். இப்போ நீங்க வந்து ஆஹ் எல்லாமே பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸா வந்து சைன் பண்ணியிருக்கீங்க and that's a huge thing and I really like அதுக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் எனக்கு ஒரு என்னன்னா, இப்போ நான் வந்து இப்போதான் வந்து like I'm trying to prove myself as an actor. இப்போதான் அப்படி போய்கிட்டு இருக்கு இந்த ஃப்ளோல. இப்போ நீங்க வந்து அட்லி சார் கூட ஒர்க் பண்றீங்க, அல்லு அர்ஜுன் சார் கூட ப்ராஜெக்ட் சைன் பண்ணிருக்கீங்க. இப்போ என்ன மாதிரி ஒரு ஆக்டர் வந்து ஒரு ஒரு ப்ராஜெக்ட் வந்து சைன் பண்ண சைன் உங்க கூட பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு ஆசை. ஏன்னா உங்களோட ரெண்டாவது பார்ட்ல இருந்து எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. உங்க கூட நான் வந்து ஒர்க் பண்ணணும், என் படத்துக்கு நீங்க மியூசிக் பண்ணணும்னா will you sign for my project? ஒரு யங்ஸ்டர்ஸா இறங்கும் போது.
Of course எனக்கு ஒன்று எல்லாமே எல்லாத்தையும் தாண்டி வந்து கதை. ஸோ அதுதான் அந்த ஒரு விஷயம் தான் நம்மளை ஒரு ஆர்டிஸ்டாக நம்ம என்ன பண்ணணும்னு அஹ், நினைக்கிறோமோ அதை டெலிவர் பண்ற மாதிரி ஒரு படமா இருக்குமான்றது கதை தான் டிசைட் பண்ணணும்னு நினைக்கிறேன், மோர் தென் அவங்க ஆர்டிஸ்டாக டிசைட் பண்றதை விட. ஸோ அது இருந்துச்சுன்னா அது எனி திங் ப்ரோ. ஏன்னா like always hungry to do good films. So
Super, நல்ல கதையோட நான் உங்களை வந்து சீக்கிரம் சந்திக்கிறேன்.
கண்டிப்பா.
இன்னொரு பஸ் வந்து சோசியல் மீடியால ஃபுல்லா போயிட்டு இருக்கு. எஸ்கேவோட அடுத்த படம் வந்து நீங்க பண்ற மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து மீம்ஸ்ல எல்லாம் பார்த்தேன். சோ அதனால இது ஓகே, ஒரு ஃபேனாவும் சரி, ஓகே உங்ககிட்ட அதை வந்து நேர்ல கேட்டுட்டு போய்க்கலாமே அப்படின்னு நினைச்சேன்.
ஓகே, அது அதுவும் அப்டேட் வரும்.
அப்டேட் வரும்போது தான் சொல்லுவீங்க.
Yeah, if there is something, yeah, அது yeah.
But okay, I'm seriously like so happy for you bro. நிறைய விஷயம் பண்ணணும் அண்ட் உங்களோட எல்லா பாட்டுமே எனக்கு பிடிச்சிட்டு இருக்கு.
Thank you so much, thank you, thank you,
Eagerly waiting for this. உங்க பெர்ஃபார்மன்ஸ்க்காக. I'll see you soon bro. Thank you, thank you so much.
thank you so much, thank you, thank you, thank you.
Bye.
Anchoring பண்ணி முடிச்சிட்டீங்களா பிரது? பேசுறீங்களா? ஓகே, நான் கூட தப்பா ஆங்கரிங் பண்ணிக்கலாம்னு நினைச்சிட்டேன். But let's hear it for lovely interaction as well. And அவ்வளோ சீக்கிரம் வந்து சித்திரபுத்திரி மட்டும் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு விட மாட்டேன், because we have to go all the way பேக்ல. ஆசை நிறைய எங்களுக்கு கூட கூடனால தானே இந்த கூடி இருக்கு, நல்லாவே தெரியுது. So can we hear few lines of ஆசை கூட as well?
For sure, for sure.
அதுக்கப்புறம் அழகா கட்சி சேரவும் ரெண்டு லைன் கரெக்டா கேட்டேனா கைஸ் எல்லாம்?
Okay, சரி, ஓகே, ஓகே. எனக்கு வந்து நீங்க எல்லாருமே I want you guys to join along with me and sing with me. So okay, so எல்லாருமே சேர்ந்து பாடணும். How is the energy going guys? Come on. சரி, ஓகே.
ஆலோலோ ஆலோ துவானோ துவோ கேளாமல் கேட்டாலும் என்னோ என்னாகும். ஆலோலோ ஆலோ துவானோ துவோ கேளாமல் கேட்டாலும் மின்னும் என்னாகும். சேராமல் சேரும், தீராமல் தீரும், மோதாமல் மீண்டோடும் மீண்டோடும். என் பக்கம் போனவள தேடவில்ல, மூச்சு தள்ள என் தலைக்கும் ஏறவில்லை, பேர கேட்க தோணவில்லை. என் வெக்கம் தீர என்ன தூண்ட நெஞ்சம் தூக்கத்துல உன் சிரிப்பு மாறவில்லை, நாளை பார்த்து நேரம் துள்ள. Thank you sir. நீ பேச லைட்டா ஆசை கூட வாசம் வீசும் கத்த தேட ஆழம் கூடிட மேகம் தூவிட. நீ பேச லைட்டா ஆசை கூட வாசம் வீசும் கத்த தேட ஓரம் சாஞ்சிட தேகம் சேர்ந்திட. Thank you. நன்றி நன்றி.
As usual, it was very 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 beautiful.
Thank you, thank you so much.
அப்படியே கட்சியெல்லாம் சேர்ந்துருக்கு, அப்படியே கட்சி சேராச்சு.
கூட பாடுவாங்க எனர்ஜி கட்சி சேரங்களா கூட பாடினா தான் ஃபீல். ஓகே, ரெடியா?
இப்ப இப்ப பாருங்க எனர்ஜிய, என்ன இறக்கிடலாமா எனர்ஜிய?
ஓகே. என்னமே உன்னால உள்ள பூந்துது தன்னால, கண்ணமே என் கண்ணால வெந்து செவந்து புண்ணாக ஏதோ நானும் வளர கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்காலரா அவ வந்தா தேடியே தன்ன நேரம் நிக்குது, மோகம் சொக்குது, வார்த்தை திக்குதம்மா, நெஞ்சு பூட்டி வச்சத வந்தொடச்சிட்டம்மா. கட்சி சேர நிக்குது, கண்ணழைக்குது, பொண்ண நெந்திடமா, அன்பு தேங்கி நிக்குது, வந்தெடுத்துக்கோமா. Okay sir, thank you.
Ladies and gentlemen, Sai Abhyankkar for you.
கூட பாடுறேன்னு ஸ்கேம் பண்ணது யாருங்க? ஓகே,
அதெல்லாம் அப்படிதான் நாங்க வந்து அப்பப்போ கியூட்டா சின்ன சின்னதா போய் சொல்லிப்போம். பட் இவ்ளோ அழகா வந்து டி டால் வந்து ஆடினாங்க, நீங்க பாடுவோம். ஸோ.
பயங்கரமா ஆடுனீங்க, சூப்பர்.